வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மோட மாடி தோட்டத்தில் அடினியம் செடிகள் ஒரு டார்மன்சி பீரியடுக்கு அப்புறமா பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. என்னெல்லாம் பூக்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த செடியில் வந்து ஒரு ஃபுல் ப்ளூமில் முதல் முறையாக இந்த டார்மன்சி பீரியடுக்கு அப்புறமா செடி முழுக்க பூக்கள் வச்சது இந்த செடி தாங்க. இன்னுமே சில செடிகளில் பூக்கள் இருந்தாலுமே கூட ஒரு ஃபுல் ப்ளூம் இந்த செடியில் தான் இருக்குது. இதுலேயுமே கூட சில பூக்கள் வந்து உதிர்ந்துடுச்சுங்க. இருந்தாலுமே நிறைய பூக்கள் இப்போவுமே இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. இந்த செடியை பொறுத்தவரை நல்ல மழைக்காலங்களில் கூட இதில் நிறையவே பூக்கள் இருக்குங்க. அதனால தான் நான் இதுவரை இதை வந்து கிராஃப்டிங்கே பண்ணதில்லை. ஏன்னா நம்ம கிராஃப்டிங் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ இதில் வந்து அப்படியே தொடர்ந்து விதைகளும் வச்சிடுதுங்க. அதனால் கிளைகள் வெட்டி நம்ம எதுவுமே பண்ண முடியல. இதுவரை நான் இந்த செடியில் ஒரு முறை கூட கிளைகள் வெட்டினதும் இல்லைங்க. அதே மாதிரி கிராஃப்டிங்குமே செஞ்சதில்லை. அந்த அளவுக்கு இதில் எப்போவுமே பூக்கள் இல்லைன்னா விதைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தது பாருங்க, நம்மளோட கலர் சேஞ்சிங் ஃப்ளவர் தாங்க. ரொம்ப அழகான ஒரு மஞ்சள் நிறம், அப்படியே பிங்க் கலரில் மாறும். அது இன்னுமே அழகாக இருக்கும். இந்த மொட்டுகளில் பார்த்தா தெரியும், வெளிப்பக்கம் வந்து அந்த பிங்க் கலர் இருக்குது பாருங்கள். மலர்ந்த உடனே இது மாதிரி மஞ்சள் கலருக்கு வந்துடுதுங்க. இது இன்றைக்கி தாங்க மலர்ந்தது. ஓரங்களில் பாருங்கள், அந்த பிங்க் வந்து லைட்டாக தெரியுது. இன்னும் 2 நாள் கழித்து பார்க்கும்போது நல்லாவே பிங்க் கலரும் தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து நல்ல வெயில் நேரங்களில் கொத்து கொத்தாக நிறையவே பூக்கள் வைக்குங்க. நம்ம வீடியோவும் போட்டிருக்கிறோம். இனி அடுத்த மாதம் வந்து நமக்கு அது மாதிரி பூக்கள் வைக்கும். அப்போ நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக இந்த பூ பாருங்கள். இது வந்து ஒரு பீட்ரூட் கலர் பூ தாங்க. நல்ல டார்க் கலரில் இருக்கும். ஓரங்களில் நடுவில் இந்த மாதிரி ஒரு குங்குமப்பூ கலரும் பிங்க் கலரும் கலந்த மாதிரியான ஒரு கோடுகள் வருங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த கிளையிலையுமே மொட்டுகள் வச்சுருக்குது பாருங்கள். இது நம்ம பர்பிள் கலர் தாங்க. இது நம்ம விதை மூலமாக நமக்கு கிடைச்சது தான். ஆனால் இந்த செடி வந்து கிராஃப்டிங் பண்ண செடி தாங்க. இதில் நிறைய கிளைகள் இருந்தாலும் இப்போ தான் நமக்கு பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிக்குதுங்க. அதனால் இதுக்கு வந்து நம்ம வந்து உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில் நான் வந்து உரம் கொடுத்துருக்குறேங்க. இதுக்கு நான் என்ன உரம் கொடுத்துருக்குறேன் அப்படின்னா, நம்ம ஆர்கானிக் டிஏபி வாங்கணும் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு 6 உருண்டைகள் நான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா ஆரம்பத்தில் அளவாகவே கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நான் வந்து சமீபத்தில் ரீபாட் பண்ண ஒரு சில செடிகளுக்கு எல்லாமே இந்த ஆர்கானிக் டிஏபி வந்து கொடுத்துருக்குறாங்க. ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டார்க் பர்பிள் பாருங்கள், இது இன்னுமே நல்லா மலரலைங்க. உள்ளே இருக்கிற இதழுமே மலர்ந்ததுன்னா இந்த ரெட் கலர் வந்து உள்ளேயுமே தெரியும். ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் இந்த ரெண்டு செடியுமே இந்த ஒரே தொட்டியில் வச்சுருக்குறாங்க. ரெண்டுமே வந்து ஒரே கலர் தான். இதுவுமே மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள்.
அடுத்ததாக இந்த ஒரு பிளாக் கலர், இது வந்து பிளாக்கும் ரெட்டும் கலந்த மாதிரி இருக்குங்க. இது ஒரு சிங்கிள் பெட்டல் தான். இந்த பூ பாருங்கள், இதுவுமே அழகாக இருக்குது. இந்த டார்க் கலரில் இருக்கிற பூக்கள் எல்லாமே நமக்கு வந்து பகலில் வந்து வீடியோ எடுக்கும்போது அதோட அழகு வந்து அப்படியே தெரியறதில்லைங்க. அதோட உண்மையான கலர் தெரியறதில்ல. ஆனால் இது நைட் நேரங்களில் நம்ம வீடியோ எடுக்கும்போது அதோட கலர் வந்து நமக்கு நல்லா தெரியும். முடிஞ்சால் நான் நைட்டில் வந்து இந்த மாதிரி டார்க் கலர் இருக்கிற பூக்களை ஒரு வீடியோ கூட நான் எடுத்து போடுறேன். நான் இப்போ என்னெல்லாம் செஞ்சிட்ருக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. ஒன்று வந்து உரம் கொடுத்துருக்குறேன். உரம் அப்படிங்கிறப்ப எந்த மாதிரி செடிகளுக்கு இப்போ உரம் கொடுக்குறேன் அப்படின்னா, இப்போது இங்கே நம்ம பார்த்துட்ருக்கிற செடிகளில் இந்த 2 செடி பாருங்கள், நான் வந்து ரீபாட் பண்ணி ஒரு 6 மாதம் இருக்குங்க. இந்த செடிகளுக்கு வந்து இப்போ நான் வந்து உரம் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். இன்னுமே கொடுக்கலங்க. சில செடிகளுக்கு கொடுத்துருக்குறேன். ஏன்னா நிறைய செடிகள் இருக்கிறதுனால நான் பிரித்து வச்சு கொடுக்குறேன். இந்த செடியெல்லாம் பாருங்கள், பூக்கள் இருக்குதுங்க. பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இருந்தாலுமே அந்த ஃபுல் ப்ளூம் இல்லை. அதனால் இதுக்கு வந்து இப்போ உரம் கொடுக்கலாம். இந்த களை செடிகள்லாம் எடுத்துகிட்டு உரம் கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த செடிக்குமே உரம் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஆனால் இந்த செடி பாருங்கள், இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான் இதை ரீபாட் பண்ணி, ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. அதனால் இதை நான் வந்து ரீபாட் பண்ணலான்ட்டு இருக்கிறதுனால இதுக்கு நான் வந்து இதுவரை உரங்கள் எதுவுமே கொடுக்கலங்க. ஏன்னா ரீபாட் பண்ணும்போது நம்ம உரம் கொடுத்து அடுத்து தொடர்ந்து நம்ம எப்படி உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறத கவனித்து கொடுத்தா நல்லா வளரும். இது வந்து நல்ல பெரிய பூவாக வைக்கக்கூடியது தாங்க. நம்ம வீடியோலாம் பார்த்துருக்குறோம். இதழ்கள்லாம் நல்லாவே பெருசாக அடர்த்தியாக அடுக்காக இருக்கும். ஆனால் பாருங்கள், ரொம்ப ஒரு சின்ன பூவாக பூத்துருக்கு பாருங்கள். அது காரணமே இதுக்கு வந்து சரியான முறையில் உரம் இல்லாததால் தான். நான் இதை வந்து பிப்ரவரியில் ரீபாட் பண்ணலாங்கிறதுனால நான் இன்னுமே உரம் கொடுக்காம இருக்கிறேன். பூ பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு பூ தான் இதுவுமே. நம்ம ரீபாட் பண்ண வேண்டிய செடிகள் இருந்தாலோ இல்லைனா கிளைகள் வெட்ட வேண்டிய செடிகள் இருந்தாலோ அதை நம்ம ரீபாட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உரங்கள் கொடுத்துக்கலாங்க. கிளைகள் வெட்ட வேண்டிய செடிகளுக்கு கூட கிளைகள் வெட்டிட்டு மேல் மண்ணை எடுத்துகிட்டு நம்ம மண்புழு உரம் இதெல்லாம் கொடுத்து அதோடு சேர்த்து உரங்களும் கொடுக்கலாங்க, நல்லாயிருக்கும். அடுத்ததாக எப்சம் சால்ட் கூட செடிகளுக்கு வந்து கொடுக்கலாங்க. நானுமே கொடுத்துருக்குறேன். சில செடிகள் வந்து ரொம்ப இலைகள் எல்லாமே ஒரு மாதிரி பழுத்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செடிகளுக்கு நம்ம தண்ணியில் எப்சம் சால்ட் வந்து கலந்து கொடுக்கலாங்க. 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ஸ்பூன் வந்து போட்டு இலைகள்லையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம், மண்ணிலையும் ஊற்றலாம். இல்லை மண்ணிலையே நம்ம கிளறி கூட ஒரு தொட்டிக்கு வந்து சின்ன தொட்டியாக இருந்தால் அரை ஸ்பூன் கொடுக்கலாங்க. பெரிய தொட்டியாக இருந்தால் 1 ஸ்பூன் வந்து எப்சம் சால்ட் கொடுத்து தண்ணி ஊற்றி விட்டோன்னா நமக்கு நல்ல இலைகள் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. செடிகளுமே நல்லா வரும். அடுத்ததாக நான் செடிகளுக்கு செஞ்சுருக்கிறது வந்துங்க லீஃப் ப்ரூனிங் தாங்க. இலைகள் வந்து கவாத்து பண்ணி விடுறது தான்.
இந்த செடி பாருங்கள், இதுக்கு நான் வந்து இலைகள் எல்லாமே நான் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கிறேன் பாருங்கள். ப்ரூன் பண்ணுறதுனா நம்ம வந்து முழுக்க இலைகளை வெட்டக்கூடாதுங்க. நம்ம ஏற்கனவே வீடியோக்களில் காமிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி முக்கால் இலைகள் வந்து வெட்டினா போதுங்க. இலைகளோட முக்கால் பாகம் வெட்டினா போதும். இந்த கிளைகள் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே உள்ள கிளை வர வந்து இவ்வளவு இலைகள் வந்து இருந்தது அடர்த்தியாக. அப்படி இருக்கிறப்போ நமக்கு வந்து அந்த போதிய வெளிச்சம் வந்து கிடைக்காது அப்படிங்கிறதுனால, அதாவது வெயில் வந்து கிடைக்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து வெட்டியிருக்கிறேங்க. இப்போ நான் வீடியோக்காக உள்ளே வச்சுருக்கிறேன். இதை நான் வெளியில் வெயிலில் தான் வைப்பேன் நான். இந்த செடியிலையுமே பாருங்கள், அங்கங்கே வந்து கிளைகளில் நிறைய இலைகள் இருந்த இடங்கள் எல்லாமே நான் வந்து வெட்டி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி வெட்டி விடும்போது நல்லா வந்து வெயில் நேரடியாக அந்த செடி மேலே படும்போது நமக்கு நல்லா பூக்கள் வைக்கிறதுக்கு நல்லா உதவுங்க. இதில் ஒரு கிளையில் பாருங்கள், அழகாக பூ வச்சுருக்குது. இது வந்து ஒரு மல்டி கிராஃப்டட் பிளான்ட்டு தாங்க இது. நீங்களும் உங்களோட அடினியம் செடிகளில் ஒவ்வொன்றும் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உரம் கொடுக்குறதா இருந்தாலும் சரிங்க, இல்லை கிளைகள் வெட்டுறது, இலைகள் வெட்டுறது எல்லாமே நீங்கள் அதுக்கு அந்த செடிகளோட தன்மைக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்லபடியாக இந்த சீசனில் உங்களுக்கு நிறைய பூக்கள் வந்து அடினியம் செடிகள் கொடுக்கும். இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.